முதல்ல இந்த ராசிக்கல் எங்கே போட்டால் வேலை செய்யும் அப்படின்றது ஒரு இது இருக்கு. அதாவது எல்லாருமே கையில் மோதிர விரல்ல போடும் மோதிரமா. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். அதாவது இந்த மாதிரி ராசிக்கல்ல மோதிரமா போடுறது தான் முதன்மையான விஷயம். அப்பதான் அந்த கல்லுடைய அந்த கிரகத்துடைய எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இதுவே நம்ம மோதிரமா போடாம ஒரு செயினா வந்து போடுறோம் அப்படின்னா அதனால எஃபெக்டே கிடையாது. மிஞ்சி போனா ஒரு 10% 15% தான் எஃபெக்ட். இதுவே மோதிரமா போடும்போது அந்த கிரகத்துடைய தன்மை 100% எஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால தான் இந்தந்த ராசிக்காரங்க இது மோதிரம் போடலாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே தவிர நம்ம செயின் போடுறதுக்கோ இல்லை பெண்கள் மூக்குத்தி கம்மல் இது போடுறதுக்கெல்லாம் எதையுமே பார்க்க வேண்டாம். நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, வைரம் மூக்குத்தி போட பிடிச்சிருக்குன்னா தாராளம் போடலாம், வைர செயின் போட பிடிச்சிருக்குன்னா தாராளம் போடலாம், இல்லை கம்மல் போட பிடிச்சிருக்குன்னா போட்டு. ஆனால் மோதிரம்னு வந்துட்டா அப்போதான் நம்ம ஜாதகத்தை எடுக்கணும்.